தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது களுவாஞ்சிக்குடி பட்டிருப்பு பாலத்திற்கு முன்பாக. களுவாஞ்சிக்குடி பட்டிருப்பு பாலத்துக்கு முன்பாக போலீசார் நின்று கொண்டு அந்த பகுதி, அதாவது போரதீவு பழுகாமம் செல்லும் வழியினை தடை செய்துள்ளார்கள். மோட்டார் சைக்கிள், சைக்கிள், கார் போன்ற வாகனங்கள் செல்ல முடியாது. உழவு இயந்திரங்கள் மட்டும், அதாவது டிராக்டர் மட்டும் சென்று கொண்டிருக்கின்றது. டிராக்டரிலே பொதுமக்களை ஏற்றி கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது பட்டிருப்பு பாலத்துக்கு முன்பாக உள்ள பாதை மூடப்பட்டுள்ளது. அங்கே அந்த பகுதி சென்று பார்ப்பதென்றால் நடந்து சென்று மாத்திரம் பார்க்க முடியும். நான் உங்களுக்காக நடந்து சென்று இந்த காணொளியை எடுத்து பதிவிடுகின்றேன். நீங்கள் தற்பொழுது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. பட்டிருப்பு பாலத்திற்கு கீழாக அதிகமான வெள்ளம், நீரோட்டம் அதிகமாக காணப்படுகின்றது. பல குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டமையின் காரணத்தால் நீர் வெள்ளம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக இங்கே பாருங்கள், ஒரு திருமண வைபவத்துக்காக வந்த மக்கள் உழவு இயந்திரத்திலே செல்லக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அவர்கள் வேனில் வந்தார்கள். அந்த வேனை நிறுத்திவிட்டு அவர்கள் உழவு இயந்திரத்தில் ஏறி செல்கின்றார்கள். அப்படியொரு நிலைமை. ஒரே இரவில் வெள்ளம் அதிகரித்து பல பாதைகள் வெள்ளத்தினால், வெள்ள நீரினால் மூழ்கி காணப்படுகின்றது. எனவே மக்கள் மிகவும் பாதுகாப்பாக உங்கள் வீடுகளிலே இருந்து கொள்ளுங்கள். அத்தியாவசிய தேவைகளுக்கு மாத்திரம் நீங்கள் வெளியில் செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் பல பகுதிகளில் வெள்ளம் அதிகரித்து காணப்படுகின்றது. வீதிகளில் நீரோட்டம் இருந்தாலும் திடீரென்று அந்த நீர் அதிகரித்து காணப்படுகின்றதால் வீதிகளில் செல்லும் வாகனத்தை கூட இழுத்துச் செல்லக்கூடிய நிலைமை காணப்படுகின்றது. எனவே மக்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள்.
பட்டிருப்பு பாலத்தினால் தற்பொழுது உளவியந்திரம் மாத்திரம் சென்று கொண்டிருக்கின்றது. எனவே நீங்கள் முக்கியமான தேவைகளுக்கு செல்வதாக இருந்தால் மாத்திரம். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது குருமன்வெளியினுடைய பிரதான குளங்கள் நிரம்பி வயல் மற்றும் குளங்கள் இடையிலான பாதைகளும் மூடப்பட்டு அங்கே பல சிரமங்களை மக்கள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள். பாதை முற்றுமுழுதாக மூடப்பட்டுள்ளது. அங்கே அங்குள்ள அந்த குப்பைகளை மக்கள் அகற்றி கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி உள்ளது. மண்டூர் மற்றும் குருமன்வெளி படகு சேவையை அதிகமான மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். மற்றும்படி ஏனைய வீதிகள் அனைத்தும் நீரினால் மூடப்பட்டுள்ளது. எனவே நீங்கள் தற்பொழுது பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கின்றது படகு சேவையை பயன்படுத்துவதை. அந்த படகு சேவையையும் இலகுவாக பயன்படுத்த முடியாது. மிகவும் சிரமப்பட்டே அங்கே மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். வாகனங்களை கூட ஏற்றுவது மிக மிக கடினம். அவ்வாறு இருக்கின்றது தற்பொழுதான காலநிலை. நீங்கள் பாருங்கள்.
ஆக்கள் வராங்க, கொஞ்சம் பொறுங்க.
தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது குருமன்வெளி மகிழூர் பிரதான பாதை. அதாவது மகிழூரிலிருந்து ஓந்தாச்சி மடம் செல்வதற்கான பிரதான பாதை. அந்த வழியில் கூட பாதையில் நீர் மேலோங்கி காணப்படுகின்றது. நீர் மேலோங்கி காணப்படுவதனால் தற்பொழுது அந்த பாதையும் போக்குவரத்துக்கு சிரமமாக உள்ளது. பாதையில் நீர்மட்டம் இன்னும் சற்று நேரத்தில் அதிகரிக்கலாம். நாங்கள் அந்த பாதையை நம்பி வாகனத்தை செலுத்த முடியாது. இரவு நேரங்களில் செல்லும் மக்கள் மிக மிக அவதானத்துடன் இருக்க வேண்டும். அந்தளவு நீர்மட்டம் திடீரென்று அதிகரித்த வண்ணம் உள்ளது.
தற்பொழுது ஓந்தாச்சி மடம் பாலத்தை பாருங்கள். கிட்டத்தட்ட நீர்மட்டமானது அதிகரித்து பாலத்தின் உயரத்துக்கு நீர் சென்று கொண்டிருக்கின்றது. இன்னும் நீர் அதிகரித்தால் பாலத்துக்கு மேலால் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் காணப்படும். தற்பொழுது நீங்கள் அவதானிப்பது பெரிய கல்லாறு கடற்கரை வீதி. பெரிய கல்லாறு கடற்கரை வீதி கூட மூடப்பட்டு காணப்படுகின்றது. காற்றின் வேகம் அதிகமாக அடித்து கொண்டிருப்பதால் அங்கே அலைகள் மேலோங்கி மிக வேகமாக அடித்து கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாக நீரானது கடலை தாண்டி வீதியில் வந்து நிரம்பியுள்ளது. வீதிகளிலும் நீர்மட்டம் அதிகரித்து காணப்படுகின்றது.
அப்போ ஒரு சின்ன ஒடிட் மாதிரி போய் பார்த்துட்டு நைட் 12 மணி வரை அரை மணியும் தண்ணியா, ஆனால் ப்ளாக் இல்லை. சரி சரி சரி, ஓகே ஓகே.